பேரழகின் நிலவன் அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. நிலவன் ஜோதியை தேடி அப்பத்தா அறையின் அருகே சென்றதை கண்ட ரோசா, தம்பி நில்லுங்க, எங்க போறீங்க? அது சும்மா அந்த பக்கம் என இழுதான். எந்த பக்கம்? ஜோதி பாப்பா இருக்க பக்கமா? அக்கா தெரிஞ்சுக்கிட்டே கேக்குறீங்க, நான் போய் பேசிட்டு வரேன் என நகர போனவனை தடுத்த ரோசா, தம்பி அப்பத்தா பத்தி தெரியும்ல, அவங்க வரும்போது நீங்க உள்ள நின்னீங்க, அப்புறம் பஞ்சாயத்து ஆயிடும் சொல்லிப்புட்டேன். ஐயோ அக்கா, அப்பத்தா தான் அந்த காலத்துல இருக்குனா, நீங்களுமா? நான் போய் பார்த்துட்டு உடனே வந்துடுவேன் என கெஞ்சினான். ஆத்தாடி, இந்த வம்புக்கே நான் வரல, நீங்க கிளம்புங்க என வாயிலை எட்டி பார்த்த ரோசா நிலவன் அருகே சென்று, தம்பி இப்படி போய் ரூம்குள்ள பேசிட்டு இருக்கும்போது பொசுக்குன்னு அப்பத்தா வந்தா எங்கிட்டு ஓடுவீங்க? வெளி பக்கமா போய் ஜன்னல் பக்கமா நின்னு பேசுங்க, அப்பதானே சட்டுன்னு மறைய வசதியா இருக்கும். என்னத்த டவுன்ல இருக்கீங்களோ, இதுல டாக்டர் வேற என கூறிவிட்டு சமையலறை நோக்கி நடந்தாள் ரோசா. அக்கா thanks என பின்வாசல் வழியே அப்பத்தா அறையின் ஜன்னல் அருகே சென்றான். ஜோதி அவளிடம் அப்பத்தா உள்ளே போவென்று சொன்னதும் நேராக அறைக்குள் வந்து ஜன்னல் பக்கமாக வேடிக்கை பார்த்தவாறு நின்றாள். சட்டென்று நிலவன் எதிரில் வரவும் நொடியில் பயந்து அலற சென்றவளை, ஹே ரிடில், நான் தான் என சாந்தப்படுத்தி விட்டான். நிலவா நீங்களா? நான் பயந்துட்டேன். ஆமா, இங்க என்ன பண்றீங்க? ம், இங்க எத்தனை மரம் இருக்குன்னு என்றதுக்கு வந்தேன். ஓ, எல்லாம் நீங்க வச்ச மரமா? ஏ லூசு, உன்னை பார்க்கதான் வந்தேன். அச்சிச்சோ, பாட்டி பார்த்தாங்க, அவ்வளவுதான், போங்க ப்ளீஸ் என பதறினாள். அதுக்குதான் அந்த பக்கமா வராம இப்படி பேச வந்து சீக்கிரம் எஸ்கேப் ஆயிடலாம்னு என சரிதான். இல்ல இல்ல, உங்க அப்பத்தா என்கிட்ட சொல்லிட்டு தான் போனாங்க. ஆம்பளை நீங்க பேச வந்தாலும் பொம்பளை புள்ள நான் பேசக்கூடாதாம், ப்ளீஸ் நிலவா போயிடுங்க என பின்னால் அரை வாயிலை திரும்பி பார்த்தாள். அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, நீ கண்டுக்காத ரிடில். ஆமா இப்போ ஓகேவா? பயமா இருக்குன்னு சொன்னீங்க. எனக்கு இப்ப நீங்க வந்து இங்க பேசிட்டு நிக்கிறது தான் ரொம்ப பயமா இருக்கு. ஃப்ரீயா கிடைச்ச டைம்ல எல்லாம் பேச ஒண்ணுமே இல்லை. இப்ப பேச நினைக்கும் போது அப்பதான் உன்னைய அரெஸ்ட் பண்ணி வச்சதும் இல்லாம நல்லா லெசன் எடுத்துட்டு போயிருக்கு பாரு கிடைச்ச கேப்ல என்னன்னு தான். உங்களுக்கு இப்ப என்ன பேசணும் என வெளியில் அப்பத்தா குரல் போல் காதில் விழுந்த மாதிரி தோன்றியதால் சற்று வேகமாக கேட்டாள். ம், நம்ம லவ் பத்தி தான் பேசணும் என்றான் கேஷுவலாக. அவனையும் அறையின் வாயிலையும் மாறி மாறி பார்த்தவள், நம்ம லவ்வா என்றாள் நிறுத்தி நிதானமாக. ஆமா இல்லையா பின்ன என கேட்டு புருவத்தை உயர்த்தினான். நான் எப்ப லவ்னு சொன்னேன்? அது எல்லாம் ஒண்ணுமில்ல என்றாள் இதழினை சுளித்து கொண்டே. சரி சொல்லு. என்ன சொல்ல? லவ்வதான். நிலவா என அழைத்து முறைத்தாள். Yeah it's me. Oh God, நீங்க போங்க முதலில், பாட்டி வந்துட போறாங்க. நீ சொல்லு, நான் போறேன். சொல்றதுக்கெல்லாம் ஒன்னும் இல்ல. Really? Yes. No, I can't accept. என் மனசுல எந்த காதலும் இல்ல. நீங்க அக்செப்ட் பண்ணலனா எனக்கு என்ன? ஓ, அப்போ உன் மனசுல காதல் இல்ல? இல்ல. அப்ப வந்தா சொல்லணும், ஓகேவா? நிலவா என இழுத்தவாறு முறைத்தாள். வாவ், எத்தனையோ பேர் நிலவான என் பேரை சொல்லி கூப்பிடுறாங்க, ஆனா இந்த மாதிரி இன்பத்தேன் வந்து பாயுதே என் காதல் என்ற மொமெண்ட் கிடைக்கல என கண்களை மூடி ரசித்தான். கடவுளே, இப்போ உங்க அப்பத்தா வர போறாங்க, இப்படியே நில்லுங்க, ஆனா என்னைய தான் திட்டுவாங்க நிலவா, பிளீஸ் என கெஞ்சினாள். சரி சரி வெயிட், நீ தான் லவ் பண்ணல, பட் நான் லவ் பண்றேன்ல, கொஞ்சம் அமைதியா தான் இருவே ரிடில், என் மிஸ்ஸஸ் ரிடில சைட் அடிச்சுட்டு போறேன், என்னமோ பண்ணுங்க, நான் உள்ள போறேன் என திரும்பினாள். ஏய் இரு, நீ உள்ள போயிட்டா நான் யாரை பார்த்து சைட் அடிக்கிறது, முன்னாடி பேசவே மாட்டேன், இப்ப பேசி டிஸ்டர்ப் பண்ற ரிடில் என சிரித்தான். அப்பொழுதுதான் ஒன்று அவள் நினைவிற்குள் ஏறியது. தாம் சரளமாக நிலவனிடம் வார்த்தைக்கு வார்த்தை பேசிக் கொண்டிருக்கிறோம் என்ற உண்மை. உடனே அமைதியாக நின்றாள். என்ன ரிடில், புரிஞ்சிட்டு போல உடனே ஆஃப் ஆகிட்ட? ம், பயம் எல்லாம் போச்சா? அவள் பதில் பேசவில்லை. சோ பேச மாட்ட, என்ன நிலவா வேணும் என மெல்ல முகத்தை சோகமாக வைத்து கொண்டு கேட்டாள். நீ ஏன் இப்படி இருக்க? கல்யாணம் எல்லாம் லைஃப்ல ஒரு தடவை தான் வரும், அதை மனசார என்ஜாய் பண்ணணும். இப்படி முகத்தை வச்சுக்கிட்டா எப்படி ரிடல்? நான் இப்படி தானே உங்களுக்கு தெரியாதா என்றாள் சற்று வேகமாக. ம், தெரியாமையா இருக்கும், அதுக்காக அப்படியே இருப்பியா? கொஞ்சம் முன்னாடி எப்படி பேசின அதான் நீ, அதான் ரியல், புரியுதா? இல்ல நீங்க போங்க. முடியாது, என்ன பண்ணுவ? பாட்டி வந்தா தானா போயிடுவீங்கள என்ன மிரட்டியா? உண்மையே சொன்ன என்றாள் அவன் பேச்சிற்கு பதில் அளித்து பழையபடி. மனதிற்குள் சிரித்தவன், அப்பத்தா வந்தா பார்த்துப்போம், உன் போனை பக்கத்திலேயே வச்சுக்கோ, நான் ஃபோன் பண்ணுவேன். ம், என்ன உம் சரின்னு சொல்லு. ஓகே என்றாள் வேகமாக. ம், அது என முடிக்கும் போதே அப்பத்தா குரல் கேட்டது. ஏடி ரோசா, என் பேரன் தண்ணி வேணும்னா அடுப்படிக்குள் வந்து குடிக்கணுமா என கேட்டவாறு வந்தார். நிலவன் சட்டென்று ரிடல் போன் பண்றேன் என அவசரமாக கூறிவிட்டு விலகி போய் மரத்தின் ஓரமாக நின்று கொண்டிருந்தான். ஆத்தா, தம்பி தான் வந்துச்சு, நானா கூப்பிட்டேன் என ரோசா ஒரு தண்ணீர் சொம்பினை நீட்டினாள் நிலவனிடம். அப்பதா நான் தான் கொல்ல பக்கத்தை பார்க்க வந்தேன், இந்த மரத்தில் கொய்யா காய்க்குதா என பேச்சினை மாற்றினான். ஜோதியும் ஓரமாக நின்று கேட்டுக்கொண்டிருந்தாள். இனியனும் நிலவன் அருகில் வந்து நின்றான். நிலவா காய்க்குதையா, நீயும் இவனும் கொஞ்ச நஞ்சமா இதுல ஏறி குதிச்சிங்க, ஏறி விழுந்து உனக்கு தலையில் தையல் போட்ட கதையெல்லாம் இருக்கே என பேரனின் சிறுவயதை பற்றி நினைவு கூர்ந்தார். அப்பதா மாங்காய் மரம் என திரும்பிய இனியன், ஓ சூப்பர், நிறைய மாங்காய் காய்ச்சிருக்கே, போன தடவை நீ கொடுத்து விட்டது நல்லா இருந்துச்சு, இனி போற வர இதான் எனக்கு என அருகில் கிடந்த கம்பினால் ஒரு மாங்காயை அடித்தான். அது கீழே விழுந்தது. ஜோதி ஜன்னல் வழியாக எட்டி மாங்காயை ஆசையாக பார்த்து கொண்டிருந்தாள். அதனை கவனித்த நிலவன் அவளிடம் சைகையால் கேட்டான், மாங்காய் பிடிக்குமா என்று. உம் என லேசாக தலையை ஆட்டினாள். அவளையும் மீறி அவளுக்கு சிறு வயது நினைவு வந்தது. பக்கத்து வீட்டு மாங்காயை பறித்து கொண்டு தோழிகளோடு ஓடிப்போன நினைவுகள் எல்லாம் மனதில் நிழலாடியது. அப்பத்தா சரி சரி உள்ள வாங்க என வீட்டுக்குள் நுழைந்தார். இனியன் கையில் இருந்த மாங்காயை பறித்த வேகத்தில் ஜன்னல் அருகே சென்றவன் ஜோதியின் கையில் திணித்தான். சாப்பிடு, சூப்பரா இருக்கும் இதோட டேஸ்ட் என கூறிவிட்டு இனியனை இழுத்து கொண்டு நகர்ந்தான். டேய் என்னடா கல்யாணத்துக்கு முன்னாடியே மாங்காய் எல்லாம் கொடுக்கற என டபுள் மீனிங்கில் கலாய்தான் இனியன். ம் நான் டாக்டர்ல, அதான் ரிவர்சல் ட்ரை பண்றேன், நீயும் உன் ஏஜோவுக்கும் வந்து தொலை. ஜோதி கையில் மாங்காய் இருக்க அச்சோ இதை பாட்டி பார்த்தா நான் தொலைஞ்சேன் என எங்கு வைப்பதென்று தெரியாமல் மறைத்து வைத்தாள். சோதி என கூப்பிட்டவாறு அப்பத்தான் நுழைய உள்ளே வந்ததும் என்ன மாங்காய் வாசம் வருது என மூக்கினை சுருக்கினார். பிறகு ஓ இனியன் பறிச்சதா, இது நாட்டு ஒட்டு மாங்காய் சோதி, எப்படி மனம் வாசிக்குது பாரு என கட்டிலில் அமர்ந்தார். நான் செத்த படுக்கிறேன், நீ போய் ரோசா கிட்ட பேசிட்டு இரு, வாச பக்கம் போயிடாத, இங்க நான் கொல்ல பக்கமே இரு என்றார். உம் என்னை வெளியில் சென்றவள் ரோசா குரல் கேட்டு பக்கத்து அறைக்குள் நுழைந்தாள். வாடி, இப்பதான் எனக்கு ரூம் கொடுத்தாங்க, வெயிட்டிங் லிஸ்ட்ல கிடைச்சிருக்கு என்ன நக்கல் அடித்தாள் வேணி. பாப்பா அப்படியெல்லாம் இல்ல, இது அரசையா அறைதான். பொண்டாட்டி செத்ததிலிருந்து இங்கு அவர் படுப்பதில்ல, ஹாலிலே படுத்துப்பார். இனியன் தம்பி தான் இங்க தூங்கும், நினைச்சா நிலவன் தம்பியோட படுக்கும். இன்னைக்கு உங்களுக்கு அப்பத்தா கொடுக்க சொல்லிட்டாங்க. ஓ இனியன் அம்மா எப்ப இறந்தாங்கக்கா என கேட்டாள் ஜோதி. அவங்க இனியன் தம்பி சின்ன புள்ளையா கொஞ்சம் விவரம் தெரிஞ்சப்பதான் இறந்தது. ஏதோ காய்ச்சல் வந்து படுத்தவங்க தான், காப்பாற்ற முடியல. நிலவன் தம்பி முதலில் பிறந்ததால் அது மேல ரொம்ப பாசம் அவங்களுக்கு. அவங்கள காய்ச்சலில் காப்பாற்ற முடியாம இறந்தத நிலவன் தம்பியால ஏத்துக்க முடியல. அப்ப இருந்து டாக்டர் படிக்கணும்னு ஒரே எண்ணமா வச்சுக்கிடுச்சுன்னு அப்பத்த அடிக்கடி சொல்லுவாங்க. அதனை கேட்ட இருவருமே பரிதாபப்பட்டனர். இனியன் தம்பியை நாகாமா தான் பாத்துக்கிட்டது. ரெண்டு பேருமே ரெட்ட புள்ள மாதிரி தான் வளர்ந்தது. இங்க வாலு புள்ளைங்க ரெண்டும். நீங்க எவ்வளவு நாளா வேலை பாக்குறீங்க அக்கா என்ன கேட்டாள் வேணி. நான் ரொம்ப வருஷமா இருக்கேன் பாப்பா, கல்யாணம் பண்ணிக்கல, அப்படியே வயசு ஓடிட்டு இருக்கு. ஏங்கா கல்யாணம் பண்ணிக்கல என்ன கேட்டாள் ஜோதி. அது ஒருத்தரை விரும்பின, அவர் விபத்தில் செத்துட்டாரு. அப்புறம் யாரு மேலையும் விருப்பம் வரல, கல்யாண வாழ்க்கையும் வெறுத்து போயிட்டு. துரை ஐயா நாகாமா எல்லாம் எவ்வளவோ சொன்னாங்க, ம்ஹும் பிடிக்கல பாப்பா என வருத்தமாக கூறினாள். அக்கா கல்யாணம் பண்ணியும் வேறொருத்தரை மனசுல நினைக்கிற காலத்தில் நீங்க மனசுல நினைச்சவர் செத்தும் அவரை மறக்காம வாழுறீங்க, உங்க அன்பு உண்மையா இருக்குக்கா என்றாள் ஜோதி மனதில் எதையோ எண்ணியவாறு. வேணி சரிக்கா நீங்க போங்க, நான் இங்க தங்கிக்கிறேன் என்றாள். பாப்பா தம்பி வந்துச்சே உன் கூட பேச பேசணுச்சா என்றார் ஜோதியிடம். வேணி ஓஹோ என ராகம் இழுத்தாள். அவளை முறைத்து விட்டு ம் ஆமாக்கா என்றாள். அப்பத்தான் முன்னாடி பேசாதீங்க, ஆனா பேச பாப்பா, பாவம் தம்பி கண்ணுல தெரியுது உன் மேல அம்பிட்டு காதல் போல. நல்ல புள்ள நிலவன் தம்பி கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். அது இருந்தாலே வீடு கலகலன்னு இருக்கும். அது கூட இனியன் தம்பி இருந்தா போதும், வீடே ரெண்டாயிடும். நிலவன் தம்பிக்கு நீ மாட்டிட்ட, இனியன் தம்பிக்கு எந்த புள்ள வரப்போதோ என வெளியில் சென்றாள் ரோசா. அதன் பிறகு நிலவன் ஜோதியை பார்க்கவே முடியவில்லை.
இரவு ஆண்கள் அனைவரும் சேர்ந்து அமர்ந்து உண்டனர். நாகா, ரோசா இருவரும் பரிமாறினர். ஜோதியும் வேணியும் வேணிக்கு ஒதுக்கப்பட்ட அறைக்குள் இருந்தனர். நானும் இங்கே தங்கியிருக்கலாம் போல என்றாள் ஜோதி. ம், உன்னை நிலவனா கூட பேச விடக்கூடாதுன்னு தான் கிளவி அது அறையில் தங்க வச்சிருக்குடி. பாவம் பாட்டி, கிழவின்னு சொல்லாத. பின்ன அது என்ன குமரியா? என்னமா மிரட்டுது தெரியுமா? வயசானவங்க வேணி. சரி போ, எனக்கு இங்க போர் அடிக்குது என அறையை சுற்றி பார்த்தாள். நிறைய புத்தகங்கள் இருந்தது. அதை எடுத்து பார்க்க, வாவ், டைம் பாஸ் இருக்குடி என மேலும் ஆராய்ந்தாள். ஜோதியும் சில புத்தகங்களை எடுத்துக்கொண்டு அப்பத்தா அறைக்குள் சென்றாள். இரவு உணவு முடித்து அப்பத்தா துரையுடன் கதையளந்து கொண்டிருந்தார். நிலவனும் இனியனும் மாடியிலிருந்த அவர்கள் அறைக்குள் சென்று விட்டனர். அத்தியாயம் முப்பது. ரோசா, அம்மா அப்பத்தா உங்களை வர சொல்றாங்க, வாங்க போய் என்னன்னு கேட்போம் என்றாள். அடுப்படிக்குள் வேலையாக நின்ற நாகாவிடம், என்னவா கிழவிக்கு? அதை என்னட்டையா சொல்லும், மகன்களை கூப்பிட்டு பக்கத்துல வச்சிருக்குனா முக்கியமான விஷயம்தான், அதான் மருமகளையும் தேடுது போல என நக்கலாக சிரித்தாள். அரசு இனியன் மற்றும் நிலவனை கீழிருந்தே அதட்டினார். ஒரு நிமிடம் வந்துட்டு போங்கள் என்று. அவர்களும் வந்து மாடிப்படிகளில் நின்றனர். பின்பக்கத்தில் வேணியும் ஜோதியும் அமர்ந்திருந்தனர். ரோசாவின் அழைப்பின் பேரில் நாகா வரவும், பிச்சியம்மா, ஐயாதொர, நாளை மறுநாள் முகூர்த்த கால உணணும், அதிலிருந்து மூணாவது நாள் கல்யாணம் என்றார். ஆமாம்மா, இது நம்ம முன்னாடியே பேசினது தானே. அது இல்லப்பா, நம்ம நாளைக்கே போய் நிலவனை சாமி கிட்ட தத்து கொடுத்ததை திருப்பி வாங்கிட்டு வரணும். ஓ சரிம்மா, அதுக்கு என்ன, காலையிலேயே போயிட்டு வந்துடலாம். என்ன அரசு என்றார் தம்பியிடம். சரிண்ணா, நான் கோவிலில் காலையில சொல்லி வச்சிடுறேன் என்றார் அவரும். வேணி, இவர் அந்த லக்ஷ்மணன் மாதிரி போலடி, அண்ணன் பேச்சிற்கு மறு பேச்சே இல்ல என கிண்டல் அடித்தாள். பேசாம இரு, அப்பதான் ஏதோ பேசுறாங்க என தோழியை அடக்கினாள் ஜோதி. நாகா, தம்பி, கோவில் ஐயர்கிட்ட தத்து திருப்பி வாங்க என்னென்ன சாமான் தேவைன்னு கேட்டு சொல்லுங்க என்றார் அரசுவிடம். ஆமா, எல்லாத்தையும் முறையா செஞ்சுட்டா உன் பொண்டாட்டி, இப்ப இது முக்கியமா கேக்குறா என இழுத்தார் அப்பத்தா. நிலவன், அப்பதா எதுக்குடா இப்ப கூட்டத்தை கூட்டி வச்சு கும்மி அடிக்குது, உன் பெரியம்மா சாமி ஆட போறாங்க, மிஸ்டர் துரை ஏதாவது செய்யுங்க என புலம்பினான் தந்தையை பார்த்து. உம், அது வேலையை செம்மையா பண்ணுது, வெயிட் ப்ரோ என சிரித்தான் இனியன். என்னம்மா சொல்ல வேண்டியது முடிஞ்சிட்டா, போய் படுப்போம், காலையில் வெள்ளனமே எழுந்திருக்கணும்ல என தாயை டைவர்ட் செய்தார் துரை. உன் பொண்டாட்டி ஒன்னு சொல்லிட்டா உடனே வந்துடுவியே, கோழி குஞ்சு அடைக்காப்பது போல என நாகாவை முறைத்தவர். ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என்றார் அப்பத்தா. வேணி, துரை சார் தப்பிக்க திட்டம் போடுறாரு, ஆனா கிளவி விடுதா பாரு, உன் மாமியார் நிலைமை மோசம்தான் போல ஜோதி என சிரித்தாள். உம் என்று மட்டுமே கூறினாள் ஜோதி. என்னம்மா, நானும் அப்பவே அடிச்சுக்கிட்டேன் காதை குத்திடணும்னு, நீயும் காதுல வாங்கல, உன் பொண்டாட்டியுமே கண்டுக்கல. யாருக்குமா? நம்ம நிலவனுக்கு தான்ப்பா என்றதுமே நிலவன் அதிர்ச்சியில் மாடிப்படிகளில் தடுமாறினான். என்னம்மா சொல்றீங்க?
ஆமாப்பா, காது குத்தாம கல்யாணம் பண்ணக்கூடாது. அதான் பத்தர்கிட்ட சொன்னா போதும், அத அரசு பார்த்துப்பான். காலையில் நம்ம குலதெய்வம் கோவிலில் வேலையை முடிச்சிடலாம் என்றார். வேணி சிரிக்கவும் ஜோதிக்குமே அது சிரிப்பினை வரவழைத்தது. ஐயோ அப்பத்தா, என்ன விளையாடுறியா? எப்ப போய் காது எல்லாம் குத்துறது? நான் ஒரு டாக்டர் மட்டும் இல்ல, வாத்தியாரும் அப்பத்தா. காதுல தோடு போட்டுட்டு காலேஜ் போக முடியுமா என கோபமாக கடுப்பாகி கேட்டான். அது எல்லாம் போகலாம். டேய், ஃபேஷன் மாதிரி குத்திட்டு போறாங்க, உனக்கு என்ன ஜாலியா குத்திக்கடா என கிண்டல் செய்தான் இனியன். நீ மூடிட்டு நில்லு, அது எல்லாம் பக்கா என்றவனை அடிக்கப் போன நிலவனிடம், நிலவா, காது குத்தாம கல்யாணம் பண்ணக்கூடாது, அது சாமி குத்தமாயிடும். உன் தாத்தா எல்லாம் சாகுற வர காதுல கடுக்கன் போட்டிருந்தார், அதை பத்திரமா வச்சிருக்கேன். உனக்கு ஒண்ணு, இனியனுக்கு ஒண்ணு. ஓ, அப்ப அவனுக்கும் காது குத்த போறீங்களா என கேட்டார் துரை. அவனுக்கு அவன் கல்யாணத்தப்ப குத்திடலாம், இப்ப நிலவனுக்கு மட்டும்தான். இது என்ன தம்பி பழக்கம்? சின்ன வயசுல குத்தி இருந்தா சரி, இப்படி வளர்ந்த பிள்ளைக்கு போய் பாக்குறவங்க சிரிக்க மாட்டாங்களா என சீறினார் நாகா கொழுந்தனிடம். நிலவன், அப்பா என் அம்மா தெய்வம் என நன்றியாக பார்த்தான். அந்த விவரம் இருக்கவ முன்னாடியே குத்தி இருக்கணும். நானும் சொல்லிட்டே இருந்தேன், எங்க கேட்டீங்க? ரெண்டு பயலுக்கும் குத்தல. என் பேத்தி இருந்திருந்தா ஒவ்வொன்னா பார்த்திருப்பேன், நல்லது கெட்டது செஞ்சு. இனி யாருக்கு போய் பாப்பது? என் பேரனுங்களுக்கு தான். ஏன்பா துரை, அரசு முறையா செய்யணும். காது குத்தாம கல்யாணம் பண்ண நான் ஒத்துக்க மாட்டேன். துரை, பொண்ணுதான் உன் விருப்பத்துக்கு பார்த்த, இதையாவது என் ஆசைக்கு பண்ணு என மகனிடம் வராத கண்ணீரை புடவை முந்தானையால் துடைத்தார் அப்பதா. டேய் அப்பத்தா ஆக்டிங்க போட்டு பெரியப்பாவை கவுத்துட்டுடா என்றான் இனியன். ஆமான்னு நினைக்கிறேன், பாரேன் கமிஷனர் கம்முன்னு இருக்காரு என நிலவனும் தந்தையை பார்த்தான். சரிம்மா, காலையில ஏற்பாடு பண்ணுங்க என்றார் துரை. அப்பா நீங்களுமா? நோ, நான் ஒத்துக்க மாட்டேன் என்றான் அவன். துரை மகனை சமாதானம் செய்ய போக உடனே, நீயும் உன் அம்மா மாதிரி ஆரம்பிச்சிட்டியா ஐயா? ஐயா என் பேச்சை கேட்கக்கூடாதுன்னு எல்லாம் உன் அம்மா சொல்லி கொடுத்தாளா என அப்பத்தா ஆரம்பிக்கவும் நிலவன் தன் தாயை பார்த்தான். இது தேவையா எனக்கு என்பது போல் மகனை பார்த்தார் அவர். கடைசியாக நொந்தவன், சரி எதையோ பண்ணுங்க, என்னை பலியாடு மாதிரி யூஸ் பண்றீங்க, பண்ணுங்க என மாடியை நோக்கி நகர்ந்தான். பாவம் நிலவனா இந்த கிழவி ஹிட்லர் போலடி என்றாள் வேணி. காது குத்துறது சயின்ஸ் படி நல்லதுதான் வேணி. ஏ அது அந்த வயசுல, சோ what, இப்பவும் தான் விடு என எழுந்து அறையை நோக்கி நடந்தாள் ஜோதி. அவரவர் உறங்க சென்றனர். இரவு. இனியன் கிண்டல் செய்ய நிலவன் ஜோதியின் நம்பருக்கு முயற்சி செய்து கொண்டிருந்தான். என்னடா அண்ணா ஒரே ஃபீலிங்கா? எதுக்கு? காது குத்த போறேன்னு தான். அது எல்லாம் இல்ல, ரிடில் நம்பருக்கு கூப்பிட்டா சுவிட்ச் ஆஃப்னு வருது, கடுப்பாகுது. அடே கீழே தானே இருக்காங்க, போய் நேரில் பேசு. அவனை கேவலமாக முறைத்தான் தமையன். சரி சரி அப்பத்தா செக் போஸ்டை தாண்டி போறது கஷ்டம்தான், அப்ப காலையில் பேசிக்கோ, எனக்கு இப்பவே பேசணும். ஓ ரொமான்ஸ் அந்த அளவுக்கு சூடு பிடிச்சிட்டா? அது இல்லடா, அவ ஃபோன் என்ன ஆச்சுன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் டே நம்ம வீட்டுக்கு ஓகேவான்னு கேட்கலாம்னு பார்த்தா ஃபோன் சுவிட்ச் ஆஃப். அதான் யோசிக்கிறேன். நான் போலீஸ் தான் இருந்தாலும் ஒரு ஐடியா தரவா? என்ன ஐடியா? பேசாம காலையில் மாதிரி அப்பத்தா ரூம் ஜன்னல் பக்கம் போய் அண்ணிய பார்த்து பேசிட்டு வா என்றான் இனியன். ம், ஒர்க் அவுட் ஆகுமா? ட்ரை பண்ணி பாருடா. ஓகே, இப்பவே போறேன் என எழுந்தான் நிலவன். டேய் அண்ணா, பார்த்து பேசிட்டு வா, மாத்தி எதுவும் சொதப்பி வச்சா அப்பத்தா கலவரம் பண்ணிடும் சொல்லிட்டேன். அது எல்லாம் நான் டாக்டர் ஆக்கும், ஆப்ரேஷன் சக்சஸ் பண்ணிட்டு வரேன் பாரு தொம்பி என வேகமாக இறங்கி போனான் மாடிப்படிகளில். பிறகு யோசித்தவன், நோ, இப்படியே போனா மாட்டுவோம் என மொட்டை மாடி வழியாக பைப் வழியாக ஒரு கயிறு கட்டி இனியன் உதவியோடு இறங்கினான் நிலவன். ஆல் the best என்றான் மெல்ல இனியன். யா, ஃபோன் பண்ணும்போது இந்த கயிற்றை போடுடா என சொல்லிவிட்டு இறங்கி நகர்ந்தான். வீடு அமைதியாக இருந்தது. அப்பத்தா அறையின் ஜன்னல் கதவு எப்போதும் திறந்தேதான் இருக்கும். அதன் அருகே சென்றவன் மெல்ல எட்டி பார்த்தான். இருட்டாக இருந்தது. என்ன பண்றது என யோசித்தவன் மெல்ல போன் லைட்டை உள்ளார அடித்தான். இரவு மணி பன்னிரண்டை தொட காத்திருக்க அனைவருமே ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தனர். மெல்ல டார்ச் வெளிச்சத்தில் இரண்டு கட்டில்களும் தெரிந்தது. எது ஜோதி எது அப்பத்தா என முதலில் குழம்பியவன் பிறகு கட்டிலை வைத்து அடையாளம் கண்டறிந்தான். அப்பத்தா கட்டில் அவருக்காகவே செய்தது என்பதால் ஊதா பெயிண்ட் அடிக்கப்பட்டிருக்கும். அப்பா, ஃபைன் பண்ணியாச்சு, இவளை எப்படி எழுப்புறது என யோசித்தவன் மெல்ல அழைத்தான். ரிடில் ரிடில் என்று. வேலைக்காகவில்லை, கீழிருந்த ஒரு கல்லை எடுத்து அவள் கால் பக்கம் எறிந்தான். அது பட்டதும் கால்களை இழுத்து கொண்டவள் மறுபடியும் தூக்கத்தை தொடர்ந்தாள். ஏய் ரிடில் ரிடில் என்ற குரல் கேட்க கல் காலில் பட்டது லேசாக உணர்விற்கு வந்தவள் காதில் ரிடில் என்ற பெயர் கேட்க சட்டென்று முழித்தாள். அது நிலவன் குரல் என உணர்வில் ஏறியதும் போர்வையை விலக்கிவிட்டு ஜன்னலை கவனித்தாள். அவன் நிற்பது தெரிந்தது. அதுவும் ஆழ்ந்து பார்க்க வேண்டும். ரிடில் என்ற குரலில்தான் ஜோதியம் கண்டறிந்தது. மெல்ல எழுந்து ஜன்னல் அருகே சென்றவள் மெதுவாக, நிலவா இங்க என்ன பண்றீங்க என்றாள். நீ ஏன் போன் ஆஃப் பண்ணி வச்சிருக்க? ம், அப்பதான் தான் நைட்டு யாரு உனக்கு கூப்பிட போறான்னு ஆஃப் பண்ணி போட சொல்லிட்டாங்க. அவங்க சொன்னா அப்படியே நீ கேப்பியா என்றான் மெல்ல பேசினாலும் கோபமாக. ஏன் நீங்க அப்பத்தா சொன்னதும் காதுக்கு தோத்துக்கலையா? அப்படிதான் என்றாள் அவளும் பதிலிருக்கு. ரிடில் ரொம்ப பேசுற, ஆனா நல்லா இருக்கு. பட் what to two, அது ஒரு சோக கதை. நீ ஃபோன் ஆஃப் பண்ணியது தெரியாம உனக்கு எல்லாம் ஓகேவான்னு கேட்க வந்த. ம், எனக்கு ஓகே தான், நீங்க போங்க நிலவா, பாட்டி முழிச்சிட போறாங்க என்றாள். ம், போறேன். அது அப்பத்தா தூங்கிட்டே, இப்போவாவது ஃபோனை ஆன் பண்ணு ரிடில். இப்ப என்ன பேச போறோம்? காலையில் பேசிக்கலாம் நிலவா.
அப்ப ஆன் பண்ண மாட்டேன். கடவுளே போங்க, முதலில் போனை ஆன் பண்றேன். That's my riddle, நீ போய் ஆன் பண்ணு, நான் போறேன் என்றான். ம் என ஜோதி படுக்கைக்கு வந்து படுக்கவும் நிலவன் நகர்ந்த சில நொடிகளில் எதையோ மறந்தவன் மறுபடியும் அவளிடம் செல்ல ரிடில் என்றான். போன் டார்ச்சை அடித்து அந்த நொடியில் அப்பத்தா உணர்விற்கு வர யாரது என கேட்டவாறு முழித்தார். பதட்டத்தில் நிலவன் டார்ச்சை ஆஃப் செய்யாமல் தடுமாற அதில் அவர் எழுந்தே அமர்ந்திருந்தார். ஜோதி தன்னை போர்வைக்குள் நுழைத்துவிட்டு ஐயோ மாட்டிட்டாரு, போகாம என்ன பண்ணார் நிலவா என கோபமானாள். நிலவன் சட்டென்று போன் டார்ச்சை ஆஃப் செய்தவாறு நகரப்போக அதற்குள் அப்பத்தா தலைமாட்டில் வைத்திருந்த எதையோ ஜன்னல் வழியாக விட்டு எறிந்தார். களவாணி பயலே என கத்தியவாறு அவர் எறிந்த கல் சரியாக நிலவனின் நெற்றியில் மேலாகப்பட்டிருந்தது. அதன் வழியில் கை வைத்தவாறு இனியனை அழைத்தவன் கையிறு வர வேகமாக ஏறிவிட்டான். அப்பத்தா லைட்டை போட்டு வெளியில் செல்வதற்குள் களவாணி பயலே என கத்திக்கொண்டே வெளியில் சென்றார். அரசு என்னம்மா என பதறி எழுந்திருந்தார். அப்பத்தா சத்தத்தில் அனைவருமே முழித்தனர். ஜோதி மனதில் பயத்துடன் ஓரமாக நின்றாள். துரையும் எழுந்து வர அப்பத்தா புலம்பினார். அந்த செவ்வாது மவனா தான் இருக்கணும் அரசு, நம்ம வீட்டுல கல்யாணம் நகை எல்லாம் இருக்கும்னு தெரிஞ்சு வந்திருக்கான். லைட் அடிச்சான் பாரு, முழிச்சிட்டேன். பாவம் சோதியும் பயந்துட்டு. அம்மா நல்லா பாத்தீங்களா என கேட்டார் துரை. அத்தோடு துரை அரசு இருவரும் வெளிப்பக்கமாக சென்று ஜன்னலின் வெளிப்பக்கம் நோட்டமிட்டு வந்தனர். ஆளை பார்க்கல, ஆனா அவசரத்துக்கு தலைமாட்டுல வச்சிருந்த கல்லை எரிஞ்சேன்பா. அவனே தான் கொஞ்ச நாள் ரோட்ல போற பொம்பளைங்க சங்கிலிய புடிச்சு இழுத்துதான் பேசிக்கிட்டாளுவ. இப்ப என் வீட்டுக்கே வந்துட்டானா, இருக்கட்டும் காலையில் வச்சுக்கிறேன் என்றார். வேணி எழவே இல்லை. அதே போல் நாகாவும் எட்டி பார்த்து விட்டு படுத்துக்கொண்டார். ரோசா பாப்பா நீ போய் படு என ஜோதியிடம் கூறிவிட்டு அவளும் தூங்க சென்றாள். இனியன் மட்டும் தலையை நீட்டி அப்பா என்ன ஆச்சு என கேட்டான். ஒண்ணுமில்ல, நீ தூங்கு, காலையில் பேசிக்கலாம் என்ற அரசு. அம்மா ஜன்னல் கதவை மூடிட்டு படுங்க, காலையில் அவனை புடிச்சிட்டு வரேன் என்றார். ஜன்னலை மூடினா எனக்கு தூக்கமே வராதேப்பா. அப்ப ஜோதி வேணியோடு படுத்துக்கட்டும், நீங்க எப்பவும் போல படுங்க, ஜோதி பயப்படும்ல என்றார் துரை. அதுவும் சரிதான் சோதி, நீ போய் உன் கூட்டாளி கூட தூங்கு, இன்னைக்கு அந்த ஜன்னலை மூடுறதா இல்ல என அறைக்குள் நுழைந்தார். ஜோதி போனை எடுத்துக்கொண்டு வேணியின் அறைக்குள் நுழைந்து தாள் போட்டுக்கொண்டு அடுத்த நொடியே போனை ஆன் செய்து நிலவனை அழைத்தாள். அவனோ அங்கு கல்பட்ட இடத்தில் லேசாக ரத்தம் வழிய அதை துடைத்து சரி செய்து கொண்டிருந்தான். இனியன் போனை அட்டன் செய்து சொல்லுங்க அண்ணி என்றான் லவுட் ஸ்பீக்கரில் போட்டவாறு. அவருக்கு என்ன ஆச்சு இனியன்? அவருக்கு அடிபட்டு அண்ணி, ட்ரீட்மெண்ட் போகுது என்றான் நக்கலாக. என்ன சொல்றீங்க? டேய் சும்மா இருடா ரிடல், அப்பத்தா வீசின கல்லு பட்டுச்சு, பெருசா ஒன்றும் இல்லை. ஆமா, நீ எப்படி ஃபோன் பேசுற? அது பாட்டி அந்த ஜன்னலை மூட வேணான்னு என்னை வேணியோட தூங்க சொல்லிட்டாங்க. மறுபடியும் யாரும் வராங்களான்னு பார்க்கணுமாம். இனிமே இவன் ஏன் அங்க போறான், அதான் அண்ணியார் இடம் மாறிட்டாங்களே என சிரித்தான் இனியன். இது எல்லாம் உங்களுக்கு தேவையா? எதுக்கு இந்த வேண்டாத வேலை நிலவா என திட்டினாள் ஜோதி. ம், உன்னை யாரு போனை ஆஃப் பண்ண சொன்னா? அதுக்காக இப்படி திருடன் மாதிரி வருவீங்களா? பாருங்க, உங்க அப்பத்தா வேற யாரையோ நினைச்சிட்டு அந்த ஆளை திட்டிட்டு இருக்காங்க. நான் அங்க வர ஐடியா கொடுத்ததே இந்த போலீஸ்காரன் தான் என இனியனை போட்டு கொடுத்தான் Nilavan. Oh no no, I'm good boy அண்ணி என போனை லவுட் ஸ்பீக்கரில் ஆஃப் பண்ணி அவனிடம் நீட்டியவன், டேய் நீ ஏன் பர்சனலா பேசிக்கோ, நீ குட் பாய், அப்படியே மொட்டை மாடிக்கு ஓடிடு என போர்வையை போர்த்தி கொண்டான். ஒன் மினிட் ரிடில் என போனை எடுத்துக்கொண்டு வெளியில் மொட்டை மாடிக்கு சென்றான் நிலவன். சொல்லு, என்ன சொல்ல, எனக்கு தூக்கம் வருது, என் தூக்கத்தையும் சேர்த்து கெடுத்துட்டீங்க என திட்டினாள். லவ் வந்தா தூக்கம் எல்லாம் போயிடும் ரிடில். யாருக்கு? ம் சரி, எனக்கு தான். அப்ப நீங்க முழிச்சிட்டே இருங்க, நான் போய் தூங்குறேன். நோனோ ப்ளீஸ் டி, உன் கூட பேச வந்து கல்லால அடியெல்லாம் வாங்கியிருக்கேன். என்னது டி? நிலவன், ரொம்ப தான் போறீங்க, எனக்கு இப்படியெல்லாம் டீ போட்டா பிடிக்காது. ம், உனக்கு என்னையே பிடிக்கல, அப்புறம் நான் சொல்ற டீயை மட்டும் ரசிக்கவா போற? சரி விடு, பாரு நான் ஒரு ப்ரொஃபஸர் உனக்கு, ஆனா மிட் நைட்ல ரொமான்ஸ் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஜோதிக்கு ஒரு பக்கம் சிரிப்பு வந்தது, மறுபக்கம் இவன் ஏன் படுத்துறான்னு தோன்றியது. அவளிற்கும் ஏனோ நிலவனிடம் பேசுவது பிடிக்கத்தான் செய்கிறது. ஆனாலும் ஏதோ ஒரு தடை இருந்து கொண்டே இருக்கிறது. ஹலோ மேடம் ரிடல், ம் லைனில் இருக்கீங்களா? ம் அப்ப பேசு. என்ன பேச? I love you சொல்லு. நிலவா என்றாள் வேகமாக. என்கிட்ட என்ன பேசன்னு கேட்டா இதுதான் சொல்லுவேன் என சரிதான். கடவுளே, காலையில் என்ன நடக்க போகுதோ பயமா இருக்கு நிலவா. அப்பத்தா கண்டுபிடிச்சா என்னையோ சேர்த்து திட்டுவாங்கல்ல. நான் இருக்கும்போது why you feel riddle? இந்த பிரச்சனையே உங்களால தான். ஓகே ஓகே கூல், ஆசையா பேசுவன்னு பார்த்தா இப்படி அன்னீசியா பேசுற, போரிடல் என வருத்தமாவது போல் நடித்தான். நிலவா don't act, என்னைய பத்தி தெரிஞ்சும் இது ஓவர் ஆசையா தெரியலையா? ம் பேசுவ ரிடில், என் ஓவர் ஆசை நிறைவேறும். நீ வேணா பாரு அது நடக்குதா இல்லையான்னு. நீ யாரு எப்படின்னு I know. உனக்கும் என்னைய பிடிக்கும்னு தெரியாம இருக்க நான் என்ன முட்டாளா? பாரு இது என்ன டைம், நீ என் கூட ஏன் பேசிட்டு இருக்க? வேணான்னு உன் வாய் சொன்னாலும் மனசு என் கூட பேச ஆசைப்படுது ரிடில். அதை அக்செப்ட் பண்ண முதலில். பை, டுமாரோ will see என போனை கட் பண்ணினான். அவன் சட்டென்று கட் பண்ணியதும் ஜோதிக்கு எதையோ இழந்தது போல் இருந்தது. அப்படியே படுக்கையில் சாய்ந்தாள். கண்களை மூடினாள். நிலவன் மட்டுமே எதிரில் நின்றான். அவனை முறைத்தாலும் மறையவில்லை. புருவத்தை உயர்த்தி சிரித்தான். போடா என்றாள் வாய்விட்டு. உடனே உணர்வில் ஏற திரும்பி வேணியை பார்க்க அவளோ ஆழ்ந்த நித்திரையில் இருந்தாள். மெல்லிய புன்னகையுடன் ஜோதி கண்களை மூடினாள்.